அடுத்தவங்களோட எதிர்பார்ப்பு, அடுத்தவங்க நம்ம மேலே வச்சிருக்கிற அபிப்பிராயத்துக்கு தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். பரவாயில்ல. அப்படி பல ஜென்மாக்களில் இந்த ஜென்மாலேயே நீங்கள் சிறு வயது முதல் இது வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் சாமியெல்லாம் கும்பிட்டு ஏதாச்சும் பிளாக்காக இருக்குது, லாக்காக இருக்குது, அடுத்த நிலைக்கு எனக்கு ஆன்மீகத்தில் போகலங்கய்யா, வாழ்க்கையும் நம்ம கஷ்டத்திலேயே தான் நாங்கள் உழன்று உழன்று வரோம், இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கணும்னு அறிவியல் ரீதியாக பல ஆண்டு காலங்கள் ஆய்வு செய்து இதுவரை உலகளாவிய லெவலில், அதாவது இந்தியாவில் தென்னாட்டில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, மலேசியா, சிங்கப்பூர், யூரோப்பியன்ஸ், அதாவது பிரான்ஸு, ஜெர்மன் வரைக்கும் போய் உலகளாவிய லெவலில் கிட்டத்தட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட நாட்டில் லட்சக்கணக்கான பேரின் தலையெழுத்தை மாற்றிய அற்புத சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியில்தான் நீங்கள் இப்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
முதற்கண் வணக்கம். சார் சொன்ன மாதிரி நான் ஒரு retired police inspector from Chennai. பத்து வருஷமாக யோகா பண்ணிட்டு இருக்கோம். பல சித்தர்கள் வழியில் நான், என் மனைவி, என் குடும்பம் எல்லாம் வந்திருக்கோம். திருவண்ணாமலையில் ஒரு சித்தர் சொன்னார், பிருந்தாவன ஐயா சொன்ன மாதிரி ஆன்மீக தேடல் ஞானி அடைவதற்கு ஒரு குருமார் தேவை. ஒரு four four years five years back வந்து திருவண்ணாமலையில் அவர் சொன்னார், உங்களுக்குன்னு ஒரு குரு கிடைப்பார், அந்த குரு மூலியமாக நீங்கள் ஆன்மீகத்தில் ஆன்மீகத்தில் எட்டி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயாவுடைய ஸ்பீச்சில் வந்து இன்றைக்கி வர எல்லாத்துக்குமே அந்த ஞான மோட்சம், ஞானியை ஞானியாவதற்குரிய சங்கிலியை பிடிச்சிக்கலாம் வரோம் எல்லாத்துக்குமே. அது கொடுப்பினை இருந்தால் தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. வியாழக்கிழமை வரைக்கும் எனக்கு இப்போ அது பைசா பணம் கட்டுறதுக்கு முடியல. நேற்று சனிக்கிழமை லீவு, ஆண்டவனை வேண்டிட்டேன், எல்லா சித்தர் பெருமைக்கும் வேண்டிட்டேன். சனிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே தான் ஒருத்தர் பிடிச்சி எப்படியாச்சும் பணத்தை ஆன்லைனில் போடுறேன்னு சொல்லிட்டு நேற்று தான் வந்து பணத்தை போட்டேன்.
நேற்று காலையில் வரைக்கும் என் மனைவிக்கு வந்து சுகரில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, முடியாமல் இருந்தாங்க. எப்படியாவது ஞானிகிட்ட சேர்த்துருங்க என்ன அப்படின்னாங்க. இங்கே உள்ள காலடி வச்சோன்னு ஞானியை பார்த்தோன்னே முகமகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு என் மனைவிக்கு. அதனால் என்னுடைய ஆன்மீக தேடலில் இந்த பத்து வருஷமாக கஷ்டப்பட்டதுக்கு ஆன்மீக தேடலில் எனக்குன்னு ஒரு குருவை நான் எங்கே போய் கடந்த உலகத்தில் வந்து இந்த கடலில் வந்து எந்த குருவை நான் போய் தேடி எடுக்கிறதுன்னு கண்டு நினச்சிருந்தேன். இன்றைக்கி வரும்பொழுது இந்த ஆன்மீகத்துக்கு இந்த ஞா ஞானிங்கிற ஒரு ஸ்டேஜ் போகிறதுக்கு ஒரு குரு கிடைக்கிறதுக்கு பிருந்தாவன் ஐயா குருவாக கிடச்சிருக்கிறாரு. இந்த பிருந்தாவன் ஐயா குருவை சங்கிலியை பிடிச்சிட்டு ஆன்மீகத்தில் வெற்றி அடைவேன் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தி விடாமுயற்சியை எவர் ஒருவர் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் எல்லா முயற்சிகளிலும் வாழ்க்கையிலும் ஆன்மீகத்திலும் வெற்றி அடைய முடியும் என்று எனக்கு குருமார் என்ற ஒரு வழிகாட்டுதலை கொடுத்த ஞானி பிருந்தாவன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மூலியமாகவும் எனது குடும்பம் மூலியமாகவும் நன்றியை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கற்றதெல்லாம் வீணே, கழித்ததெல்லாம் வெறும் பொழுதே, உண்டதெல்லாம் மலமே, வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமியின் கருத்து. இது வரைக்கும் நீங்க கத்துக்கிட்டது, கேட்டது, நீங்க அனுபவிச்சது எல்லாத்தையும் தூக்கி கொஞ்சம் வெளில வச்சுடுங்க. இன்று இங்கு உள்ளீர்கள். இந்த இடத்துல இந்த இடத்துல என்ன நடக்கும்னா, அந்த அற்புத சித்தர் சிகிச்சையில நிரூபணமாக ஒரு சவாலாகவே சொல்லுகின்றோம். சித்தர்களையும் இறைவனின் திருவருளையும் மட்டுமே நம்பி சரணாகதி தத்துவத்தில் இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நீங்க உங்களை ஒப்படைங்க இறைவனிடம், இறை சக்தியிடம், சித்த புருஷர்களிடம் உங்களை நீங்கள் அர்ப்பணித்து இங்கு அமர்ந்தீர்களானால் எழுதி தரேன், இதை விட்டு நீங்கள் வெளியே செல்லும் போது உங்களின் தலையெழுத்து மாற்றி எழுதப்பட்டிருக்கும் என்பது சத்தியம். இந்த நிகழ்ச்சி ரெண்டு நிலையில ரெண்டு பகுதிகளாக இந்த அற்புத சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சி நடக்க உள்ளது. காலை பொழுது ஒரு Sathsangam, GnanaSathsangam ஒன்று நடக்கும். மதிய பொழுதுல தியான சிகிச்சை. தியானத்தை வச்சு பல சிகிச்சை அளிக்கலாம். உடம்புக்கு மட்டும் இல்லை, உடம்பை தாண்டிய பல ரகசியங்கள் இந்த தேகத்தில் இருக்கு, அதெல்லாம் பார்ப்போம். அந்த தேகத்தில் உள்ள பல ரகசியங்களுக்கு நம்மளுக்கு புலப்படாத சில ரகசியங்கள் உள்ளது.
அதற்கும் சிகிச்சை அளித்து இந்த மதிய பொழுதுல உங்களுக்கு உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றி எழுதி இன்றைய நாள் இதில் தொடங்கி உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையும் லௌகீக வாழ்க்கையும் மேன்மை பெறும் என்பதை சொல்லி இந்த அற்புதமான காலை தருணத்தில் சவத்தை கடந்து சிவத்தை நோக்கிய ஒரு ஞான பயணத்தினை சத்சங்கமாக கொடுக்கிறார்.